அவர் கன்வின்ஸ் ஆகணும். அவரை நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஏன்னா இதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. ஆம், ஆ, அந்த ஃபோன் கால்ல வந்து நீங்க அவரை கொலை பண்ணுற மாதிரி பேசியிருக்கீங்க.
ஏய் அம்மா, என்ன அம்மா நடிக்கிறம்மா நீ? ஆ?
அந்த பொண்ணு திருந்தி வாழறேன் வாழணும்னு ஆசைப்படுறா. ஆ, ஒருத்தருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கறது நம்ம கடமை.
ஐயோ வேணாம் வேணாம்.
ஏங்க இந்த பொண்ணு என்ன நினைச்சிருப்பா தெரியுமா? ரொம்ப சாதுவா இருக்கானே மனுஷன், பாவம், நம்ம என்ன பண்ணாலும் இவன் என்ன என்ன பண்ணிட போறான், அவ்வளோ திமிரா இருந்திருக்கா.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
அம்மா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பேர் பேசும்போது அஞ்சு வருஷத்துல ஒரு கூட டீன் போட்டு கொடுத்ததில்லை மனைவியை. அவ்வளோவா நேசிச்சம்மா மனைவியை.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
பாவம் மனுஷனை கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி நீ கேள்வி கேட்க கூடாது.
இது சொல்றமா.
சுமார் சுமார் உட்கார் உட்கார் உட்கார்.
அவரை கொலை பண்ணுவேன்னு போன்ல பேசினா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கோபம் வருமா வராதா?
வரும் மச்சான். வராது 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 வராது.